அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பிரான்ஸில் குடும்ப பெண் ஒருவர் வந்து போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதுக்கான காரணம் என்ன, என்ன நடந்திருக்கிறது, இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். எங்களுடைய யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்ட குடும்ப பெண் ஒருவர், 41 வயசு, கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது வெளிநாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த களவு, அதாவது வீடுகளில் களவு போகும். களவு போகின்ற பொழுது அந்த களவு போகின்ற விஷயத்தை போலீஸில் வந்து போயிட்டு முறைப்பாடு செய்து அதன் ஊடாக காப்புறுதியில் பணம் எடுக்கின்ற ஒரு நடைமுறை இருக்கிறது. இதில் நிறைய பேர் கொஞ்ச நகைகள் களவு போயிருக்கலாம், அல்லது வீட்டில் ஒரு கொஞ்சம் சாமான்கள் களவு போயிருக்கலாம். ஆனால் அதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய களவு போயிட்டு அப்படி என்று சொல்லி காப்புறுதியில் அந்த பணம் எடுத்திருப்பார்கள். சில நேரங்களில் அவர்களே வந்து அதனை ஏற்பாடு செஞ்சு திட்டமிட்ட ரீதியில் வந்து யாரையாவது செட் பண்ணி அவர்கள் வந்து களவெடுத்து காவல்துறையிடம் வந்து முறையிட்டிருப்பார்கள். சிலதுகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் களவு நடந்திருக்கும், அல்லது வேறு ஒரு நபர்கள் திட்டமிட்டு கள்வரை அனுப்பி களவெடுத்திருப்பார்கள். இது சம்பந்தமாக நான் ஏற்கனவே ஒரு சில வீடியோக்களில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன், என்னென்ன நடக்கிறது அப்படின்ற விஷயங்களை வந்து நான் பகிர்ந்திருக்கிறேன். ஆனாலும் இன்னும் சிலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தவறான வழிகளில் பணங்களை சம்பாதிக்கணும், அல்ல தவறான வழிகளில் தாங்களும் விரைவில் பணக்காரர் ஆகணும் அப்படின்றது, அல்லது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வழிகளை பயன்படுத்தி பணங்களை பெற்று முன்னேறியவர்கள் அல்லது பணங்களை பெற்று பணக்காரராகியவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே வழிகளை மீண்டும் மீண்டும் செய்கின்ற பொழுது வந்து எழுகின்ற பிரச்சனைகள், இப்படி நிறைய விஷயங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செய்தியில் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். 41 வயது பெண் ஒருவர் வந்து பிரான்ஸில் கைதாக இருக்கிறாங்க. இவங்களோட சொந்த இடம் எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் புங்குடுதீவு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட காலமாக பிரான்ஸில் வசித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இவருக்கு வந்து பிள்ளைகள் இருக்கிறாங்க. 17 வயதில் ஒரு மகன் இருக்கிறார். இவருடைய கணவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வியாபாரம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஸ்னஸ் செய்கிற ஒரு நபராக இருக்கிறார். இந்த இப்படி இருக்கின்ற ஒரு அழகான குடும்பம். அவர் வந்து இந்த குறிப்பிட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே புங்குடுதீவில் படிச்சிருக்கிறாங்க. இந்த விஷயங்கள் இப்படியே நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட இந்த பெண்ணினுடைய கணவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவுக்கு வியாபார நோக்கத்தின் காரணமாக போயிருக்கிறார். வியாபாரம் செய்வதற்காக அங்கே போயிருக்கிறார். வியாபாரம் செய்ய போகின்ற அதே வேளையில் அவருடைய மகனாக இருக்கிற 17 வயது மகனும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாடு ஒன்றுக்கு வந்து டூர் சுற்றுலாவுக்காக போயிருக்கிறார். சுற்றுலாவுக்காக போயிருக்கின்ற இந்த வேளையில் தன்னுடைய கணவர் வெளியில் போயிருக்கிறார், தன்னுடைய மகன் வந்து வெளியில் போயிருக்கார். இவருக்கு வந்து இவரோடு படித்த பாடசாலை நண்பர் ஒருவருடைய தொடர்பு இருந்திருக்கிறது. குறிப்பிட்ட நண்பர் இங்கிலாந்து லண்டனில் வந்து வசித்து வந்திருக்கிறார். அவருக்கும் இவருடைய வயசு, பெண்ணினுடைய வயசு 41 வயது. இந்த நேரத்தை பயன்படுத்தி குறிப்பிட்ட நண்பரை வந்து தன்னுடைய வீட்டுக்கு வரவழைத்திருக்கிறார். இந்த குறிப்பிட்ட பெண் வந்து இருவருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியில் போவது வருவது இதுகள் எல்லாமே வந்து அவங்களுடைய வளமையான பாணியிலே யாருக்குமே சந்தேகம் வராத வகையில் வந்து வெளியில் போய் வந்திருக்கிறாங்க. நீங்கள் இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்கலாம், வெளியில் போய் வருகின்ற பொழுது அயலவர்கள் பார்ப்பார்களா இல்லையா, அயலவர்களுக்கு வந்து தெரியாதா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். ஆனால் வெளிநாடுகளை பொறுத்தவரையில் இங்கே இருப்பது போல் பக்கத்து வீட்டில் என்ன நடக்கு, முன் வீட்டில் என்ன நடக்கு, சைட் வீட்டில் என்ன நடக்குன்னு பார்ப்பதற்கு அநேகமானவர்களுக்கு நேரம் இல்லை. அவரவர்கள் தங்களுடைய வேலைகள் தங்களுடைய பணிகளை பார்ப்பார்கள். முன் வீட்டுக்காரர் எங்கே போகிறான், எங்கே வரான், யாரோட போகிறான், யாரோட வருவான் அப்படின்றது எல்லாமே வந்து பார்ப்பது சரியான குறைவு. எங்கேயாவது ஒரு சில தமிழர்கள் முன் வீடுகளில் இருந்து இந்த விஷயங்கள் காதுக்கு வந்தாலே ஒழிய மற்றபடி இந்த விஷயங்கள் வந்து வெளியில் வருவதற்கான குறைவு. ஆனால் தமிழர்கள் விட்டிருந்தாலும் அவர்கள் தங்களுடைய வேலைகளை பார்ப்பாங்க, தங்களுடைய பணியின் நிமித்தம் இந்த விஷயங்களை கவனிப்பது இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்கிறது இந்த விஷயம் சம்பந்தமாக யாருமே ஆராய்ச்சி செய்யவோ அல்லது இதனை பற்றி யோசிக்கவோ அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அந்த வகையில் குறிப்பிட்ட நபர் செய்கின்ற இந்த தனிப்பட்ட விடயங்களை வந்து யாருமே தலை போட மாட்டார். மற்ற தனிப்பட்ட விடயங்கள், இன்னொருவனுடைய தனிப்பட்ட விடயங்களில் யாருக்குமே தலை போடுவதற்கான உரிமை வெளிநாட்டை பொறுத்தவரையில் இல்லை. அது யாராக இருந்தாலும் அவர் அவருடைய தனிப்பட்ட விஷயம். அவர் திருமணம் முடித்திருந்தாலும் சரி, திருமணம் முடிக்காத இருந்தாலும் சரி, அவர் வேறு நபர்களோட தொடர்பில் இருந்தாலும் சரி, அது அவருடைய தனிப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லி யாருமே தலை போட மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இதை வந்து கணக்கெடுக்கவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. குறிப்பிட்ட பெண் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட அவருடைய நண்பரோடு இருந்துவிட்டு அவருடைய 50 பவுன் நகையை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா என்ன செஞ்சுருக்காங்க சொன்னால் குறிப்பிட்ட நண்பருக்கு பரிசாகவோ அல்லது அவரிடம் கொடுத்து விட்டு அவரை லண்டன் அனுப்பியிருக்கிறாங்க. லண்டன் அனுப்பினதுக்கு அப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் இவர் வந்து அந்த நகையை கொடுத்து விட்டுட்டு போலீசாரிடம் வந்து போய் முறைப்பாடு செஞ்சிருக்கிறாரு. எங்களுடைய வீட்டில் வந்து 50 பவுன் நகையை காணவில்லை, களவு போயிட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. போலீசாரும் முறைப்பாட்டை எடுத்துவிட்டு அதுக்கப்புறமாக விசாரணைகளை மேற்கொண்டு வந்திருக்கிறாங்க பிரான்ஸ் போலீசார். இந்த விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற பொழுது இந்த விசாரணைகளில் வந்து முடிவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காப்புறுதி வந்து பணம் கொடுத்திருக்கிறது குறிப்பிட்ட பெண்ணுக்கு. ஆனாலும் காப்புறுதி பணம் கொடுத்து விட்டுட்டது என்பதற்காக அந்த காப்புறுதி நிறுவனம் விட்டுட்டு இருந்தாலும் போலீசார் விசாரணைகளை தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விசாரித்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இதில் வந்து போலீசாருக்கு வந்து சந்தேகம், இதில் வந்து போலீசாருக்கு சந்தேகம் வருகின்ற பட்சத்தில் போலீசார் வந்து மீண்டும் அந்த விசாரணை ஆரம்பித்து இவருடைய சிசிடி கேமரா, அதாவது வந்து வீட்டில் எல்லாருமே அநேகமாக வியாபாரிகள் அப்படின்ற பொழுது வீட்டில் வந்து கட்டாயம் வந்து கேமரா பூட்டப்பட்டிருக்கும். அந்த சிசிடி கேமரா வந்து செக் பண்ண போன பொழுது அந்த குறிப்பிட்ட காலம், அதாவது கணவர் இந்தியா போன நேரம், மகன் வந்து வேறு நாட்டுக்கு சுற்றுலா போன நேரத்தில் வந்து அவங்களுடைய சிசிடி கேமரா வந்து வேலை செய்யவில்லை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட பெண்மணி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதை வந்து போலீசார் வந்து அந்த குறிப்பிட்ட சிசிடி கேமராவினுடைய நிறுவனத்துக்கு கால் பண்ணியோ அல்ல ஏதோ செய்து கண்டுபிடிச்சிக்கிறாங்க. சிசிடி கேமரா வந்து ஆஃப் பண்ணி இருக்கிறாங்க அந்த குறிப்பிட்ட டைமில், குறிப்பிட்ட காலத்தில் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. சரி, போலீசார் இதனை வந்து தொடர்ச்சியாக விசாரணைகளை மேற்கொள்கின்ற பொழுது அவர்களுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கின்ற சிசிடி கேமராக்களை வந்து போலீசார் செக் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையில் வந்து இந்த வீட்டுக்கு வந்து கள்ளர் வந்திருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி செக் பண்ணின பொழுது இந்த குறிப்பிட்ட பெண்மணி தன்னுடைய குடும்ப அங்கத்தவர் இல்லாமல் வேறொரு நபரோடு வீதிகளில் நடமாடி போய் வந்ததை வந்து போலீசார் கண்காணிச்சிருக்கிறாங்க. கண்காணித்தது மட்டுமில்லாமல் உடனடியாக வந்து விசாரணையை முடுக்கிவிட்டு குறிப்பிட்ட பெண்ணை வந்து கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கிறாங்க. உட்படுத்திய பொழுது இந்த விசாரணைகள் முடிவில் வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க, எங்களுடைய வீட்டு கேமரா வந்து நிப்பாட்டிய விஷயத்துலேருந்து எல்லாத்தையும் வந்து போலீசார் உடனடியாக நேராக சொல்லிடுறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டோடு வந்து போயின நபர் யார் அப்படின்னு சொல்லி விசாரணைகள் எடுத்த பொழுது விசாரணைகளில் உண்மைகள் தெரிய வந்திருக்கிறது. இந்த உண்மைகள் தெரிய வந்த நேரத்தில் குறிப்பிட்ட நபரிடம் வந்து பார்த்தீங்க சொன்னால் தன்னுடைய நகைகளை கொடுத்து விட்ட சம்பவத்தை வந்து சொல்லியிருப்பதாக மட்டும் சொல்லப்பட்டிருக்குது. இதனால் அந்த குறிப்பிட்ட பெண்மணி இப்போ வந்து சிறையில் இருக்கிறாங்க. அந்த குறிப்பிட்ட ஆணை வந்து போலீசார் தேடிக்கொண்டிருப்பதாக செய்திகள் வந்து பரவலாக பேசப்படுகிறது. ஒரு காப்புறுதியில் பணம் எடுப்பதற்காக 50 பவுன் நகை காணா போய்விட்டதுன்னு சொல்லி நீங்கள் போட்ட கபட நாடகம் இன்று வந்து உங்களை சிறையில் கொண்டு போய் சேர்த்திருக்கிறது அப்படின்ற விஷயத்தை வந்து செய்தி ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் நீங்கள் வந்து உண்மையாக இது வந்து ஏற்கனவே பழைய காலங்களில் இந்த விஷயம் வந்து ஒரு காலத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவுக்கு ஈஸியாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் ஊடாக பணம் எடுக்கலாம். இதை வந்து நிறைய பேர் செய்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்கின்ற ஆலோசனையின் அடிப்படையில் வந்து இப்போ வந்து இருப்பவர்கள் இதனை செய்தாலும் இன்றைய காலத்தில் வந்து காப்புறுதி நிறுவனம் அப்படின்னு சொல்கின்றது, காப்புறுதி நிறுவனத்தில் இதுக்கான பணங்கள் இப்போ கொடுக்குறதா இல்லையான்னு சொல்லி, ஏன்னா காப்புறுதி நிறுவனங்களும் இந்த கள்ள வேலைகள் இப்படித்தான் செய்கிறார்கள். இதனால் குறிப்பாக தமிழர்கள் மீது பிரான்ஸில் வந்து ஏற்கனவே ஒரு பிளாக் மார்க், அதாவது வந்து கருப்பு புள்ளி என்ன சொல்லலாம். அதாவது வந்து தமிழர்கள் இப்படியான விஷயங்களை வருகிறார்கள் அப்படின்ற பட்சத்தில் வந்து உண்மையாக களவு கொடுத்தவனுக்கு கூட இப்படியான காப்புறுதி நிறுவனங்கள் வந்து பணம் எடுப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. ஏன்னு சொன்னால் ஒரு சிலர் செய்கிற தவறுகளால் அவர்களின் தவறுகளின் நிமித்தம் காப்புறுதி நிறுவனங்கள் என்ன சொல்கிறோன்னு சொன்னால் இதுக்கு நாங்கள் காசு தர மாட்டோம், அதுக்கு காசு தர மாட்டோம், இதை தர மாட்டோம், அதை தர மாட்டோம்னு சொல்லி காப்புறுதி நிறுவனங்கள் நிராகரிக்கின்ற விஷயங்கள் நிறைய இருக்கிறது. ஏன்னு சொன்னால் இப்படிப்பட்டவர்கள் ஒரு சிலர் செய்கின்ற தவறான விஷயங்கள் காரணமாக ஒட்டுமொத்த தமிழர்களையும் வந்து காப்புறுதி நிறுவனங்களோ அல்லது காவல்துறையினரோ வந்து ஒரு தவறாக பார்க்கின்ற விஷயம் காணக்கூடியதாக இருக்குது. உண்மையில் மிக மிக வருத்தத்துக்குரிய விஷயம்தான். நீங்கள் உங்களுடைய ஆண் நண்பருக்கு இப்போ நகையை கொடுத்து விட்டு காவல்துறையிடம் போய் கம்ப்ளைண்ட், அதாவது வந்து முறைப்பாடு செஞ்சு அதுக்கப்புறமாக காப்புறுதி பணம் எடுக்கின்ற பொழுது போலீஸாரோ காப்புறுதி நிறுவனமோ மடையர்கள் என்று நினைக்கிறது ஒரு சிலருக்காகத்தான் இந்த பதிவை பகிர்றேன். ஏன்னு சொன்னால் நீங்கள் இப்படி நீங்கள் செய்வதன் விளைவாக என்ன நடக்கும்னு சொன்னால் எல்லாருக்குமே இந்த ஒரு தவறான முடிவு, அதாவது இலங்கையர்கள் அல்ல இலங்கை தமிழர்கள் சொன்னால் தவறானவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்கின்ற ஒரு நிலைமை காணப்படும். தயவு செய்து இப்படியான விஷயங்களில் ஈடுபடுபவர்கள் யோசித்து செய்யுங்க. ஏன்னு சொன்னால் உண்மையில களவு கொடுப்பவன் கூட சில நேரங்களில் அதனால் பாதிக்கப்படுகிறான். இதில் நீங்கள் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் இப்படி நீங்கள் உண்மையாக களவு கொடுத்து பாதிக்கப்பட்டிருப்பீங்கள். அப்படியாக இருந்தால் என்னுடைய கமெண்டில் வந்து கருத்தை சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய அனுபவ கருத்துக்களை பகிர்ந்தீங்கன்னு சொன்னால் இன்னொருவருக்கு அது வந்து பிரயோசனமாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.